ஓம் முருகா சரணம். ஓம் சரவணபவ.
மாய வாடை திமிர்ந்திடு கொங்கையில் மூடு சீலை திறந்த மழுங்கிகள் வாசல் தோறும் நடந்து சினுங்கிகள் பழையோர் மேல் வாலநேச நினைந்தழு வம்பிகள் ஆசை நோய்கொள் மருந்திடு சண்டிகள் வார பேர் பொருள் கண்டு விரும்பிகள் எவரேனும் நேயமேகவி கொண்டு சொல் மிண்டிகள் காசிலாதவர் தங்களை அன்பர நீதி போல நெகிழ்ந்த பரம்பிக லவர் தாய்மார் நீலி நாடகமும் பயிர் மண்டைகள் பாலையூறுகளுண்டிடு தொண்டிகள் நீசரோடு மினங்கு கடம்பிகள் உறவாமோ. பாயுமாமத தந்தி முகம் பெருமாதி பாரத மென்ற பெருங்கதை பாரமேரு வீரன்று வரைந்தவ நிலையோனே. பாவையால் குற மங்கை செழுந்தன பாரமீதில நைந்து முயங்கிய பாகமாகிய சந்தன குங்கும மணிமார்பா சீயமாயுரு வங்கொடு வந்து சுரேசன் மார்பையிடந்து பசுங்குடர் சேர வாரி அணிந்த நெடும்புயன் மருகோனே. தேனுலாவுகடம்பமணிந்த கிரீட சேகர சங்கர தந்தருள் தேவநாயக செந்திலு கந்தருள் பெருமாளே. தேவநாயக செந்திலு கந்தருள் பெருமாளே. தேவநாயக செந்திலு கந்தருள் பெருமாளே.